இந்த இடம் குமரன் நகரம், கொளத்தூர், திருப்புமுனை, டேர்னிங் பாயிண்ட். ஏற்கனவே இப்படி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். திருப்புமுனை ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே பல திருப்புமுனை நிகழ்ந்திருக்கும். ஒவ்வொருத்தருக்குமே, எனக்கும் நடந்தது திருப்புமுனையாக. ஏனென்றால் நான் வேலை பார்த்த நிறுவனம் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்து வீட்டுக்கு போங்க அப்படின்னு அனுப்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறது, பல இடங்களுக்கு போனேன். வெளிநாடுகளுக்கும் போய் வேலை பார்த்தேன். சிங்கப்பூரில் வேலை பார்த்தேன், குவைத் நாட்டில் வேலை பார்த்தேன். கடைசியாக ஒரு நகைக்கடையில் போய் சேர்ந்தேன். அதுதான் முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் ஜெமினி, அதுதான் எனக்கு மிக ஒரு திருப்புமுனையாக இருந்தது. என்ன எனக்கு திருப்புமுனை என்றால், அங்கிருந்து சுமார் ஒரு பதினாறு நாடுகளுக்கு, பதினெட்டு நாடுகளுக்கு என்னால் போக முடிந்தது. உலகத்திலே இருக்கக்கூடிய இரு துருவங்களாக இருக்கக்கூடிய அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் சென்று வந்துள்ளேன். கிழக்கு ஆசியா என்று சொல்லக்கூடிய இடங்களுக்கு Singapore, Malaysia, Thailand, Indonesia, Vietnam என்றெல்லாம் சென்று வந்துள்ளேன். அதுபோல ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய ஐந்து நாடுகளுக்கு சென்று வந்தேன். தென் அமெரிக்காவில் பெரு என்ற நாட்டிற்கும் சென்று வந்தேன். அமெரிக்கா வழியாக சென்றேன். அதெல்லாம் எனக்கு நல்ல ஒரு வசந்த நினைவுகளாக மனதில் இருக்கிறது. பிரேசில் வழியாக போனேன். அங்கே அடுத்த விமானத்திற்காக பிரேசிலில் ஒரு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் இருந்தேன். பிரேசிலில் சாவ் பாலோ அப்படிங்கிற இடம்தான். இதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. காரணம், நினைவுகளில் பசுமையாக இருக்கிறது. அதனால்தான் நான் இந்த வாழ்க்கையின் திருப்புமுறை, திருப்பு முனை என்று சொல்கிறேன். அந்த பத்து வருடங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை, இரண்டாயிரத்தி ஒம்போதிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை அந்த பத்து வருடங்கள் தான் என் வாழ்க்கையே மாற்றிவிட்டது. அதிகமாக சம்பாதித்தேன். வீடுகள் பெரிதாக, அப்பொழுதுதான் பெரிய வீடே இருந்தது. என் பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் செய்து வைத்தேன். எல்லாரும் இப்போ குழந்தை குட்டிகளுடன் இருக்கிறார்கள். எனக்கும் இப்பொழுது ஒரு குடும்பத் தலைவனாக பெரிய பொறுப்பில் இதையெல்லாம் விட்டுவிட்டு ஒரு சுதந்திர மனிதனாக நான் இருக்கிறேன். காரணம், இப்போ ஒரு சுதந்திர பறவை என்று சொல்கிறோமே, அந்த வகையில்தான் எனது வாழ்க்கையே இருக்கிறது. வேண்டிய இடத்திற்கு சென்று வருகிறேன். பெரியதாக பணப்பிரச்சனை அல்ல. இன்னும் பல இடங்களுக்கு, பல நாடுகளுக்கு சென்று வர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. உடல் நலம் கருதி அது இன்னும் நான் முடிவெடுக்கவில்லை. அதுபோல ஒரு கப்பல் வழியாக யாழ்ப்பாணம் செல்ல வேண்டும் என்று முனைப்புடன் இருந்தேன். யாராவது துணையாக இருந்தால் சென்று வரலாம் அப்படி காத்திருந்தேன். அதுவும் நடக்கவில்லை. ஆதலினால் நான் என்ன செய்கிறேன்? காத்திருக்கிறேன். அந்த ஒரு தக்க தருணம் வரும். அந்த தக்க தருணம் வரும் பொழுது நான் என்னுடைய பயணத்தை தொடர்வேன். மற்றும் ஒரு திருப்புமுனை வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நிச்சயமாக வரும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் பலவிதமான திருப்புமுனைகள் வந்துள்ளது. அதற்கு காரணம் முக்கியமாக மாற்றங்கள் தான். வாழ்க்கையிலே ஏதோ ஒரு சோதனை, ஏதோ ஒரு மாற்றம். அந்த மாற்றம் வரும் பொழுது அதை சரியான வழியில் நடந்து சென்று விட்டால் அந்த திருப்புமுனை நமக்கு வெற்றிகரமாக அமைந்துவிடும். அதனால்தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் பல திருப்புமுனைகள் வந்திருக்கும். சிலருக்கு தெரிந்திருக்கும், அது தெரியாமலே போயிருக்கும். என் வாழ்க்கையிலும் நடந்ததால் அந்த திருப்புமுனை பற்றி நான் இப்பொழுது பேசுகிறேன். எனவே திருப்புமுனை என்பது எல்லோருக்கும் வரும் வாழ்க்கையில். அதை வெற்றிகரமாக யார் அமைத்துக் கொள்கிறார்களோ அவருடைய பயணம் மிக சிறப்பாக அமையும் என்பது எனது கருத்து. எனவே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு திருப்புமுனை நடந்திருக்கும். அதை பற்றி உங்கள் கருத்துக்களை இந்த பதிவை காணும் நீங்கள் சொல்லலாம். இந்த ப பதிவை உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் பகிரலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.